இந்த நாட்டில் இனிமேல் இனவாத அரசியலுக்கோ மதவாதத்திற்கோ இடம் கிடையாது. இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அனைவரும் இலங்கை பிரஜைகள் என்பதாக இன்று நடந்த பத்தாவது பாராளுமன்ற முதலாவது அமர்வில் கௌரவ ஜனாதிபதி Anura Kumara Dhisanayaka அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய கொள்கைகள் என்ன என்ன என்பதை பற்றியும் தெளிவாக சொல்லியிருந்தார்கள். இதை பற்றி இந்த பதிவிலே தெளிவாக பார்ப்போம். சேனலுக்கு ஃபெஸ்டட வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் செஞ்சுக்கோங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். எங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அமோகமான வரலாற்று வெற்றியை கௌரவ ஜனாதிபதி Anura Kumara Dhisanayaka அவர்களுடைய என்பிபி கட்சி பெற்றது. இருநூத்தி இருபத்தைந்து ஆசனங்களில் மூன்றில் இரண்டு பங்கை விட அதிகமாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பிடித்து பாராளுமன்றத்துடைய முழு பலத்தையும் என்பிபி கட்சி பிடித்திருந்தது. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஆறு புதுமுகங்கள் முதல் தடவையாக பாராளுமன்றத்துக்குள் நுழைவது பெரும் ஒரு வரலாற்று சாதனையாக அமைந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இன்று இருபத்தி ஓராம் திகதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் பத்தாவது பாராளுமன்றம் கூடியது. இதிலே புதிய முகங்கள் எல்லாம் பாராளுமன்றத்திற்குள் வந்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் புதிய சபாநாயகர், பிரதி சபாநாயகர் எல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த பத்தாவது பாராளுமன்றத்துடைய முதலாவது அமர்வில் கௌரவ ஜனாதிபதி Anura Kumara Dhisanayaka அவர்கள் பாராளுமன்றத்திற்கு சமூகம் அளித்து அவர் தன்னுடைய கொள்கைகளை பற்றி பேசியிருந்தார். அதை பற்றி நாங்கள் பார்க்கும் பொழுது முதலாவதாக அவர் கூறிய விடயம் என்னவென்றால், தம்மீதும் அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து எமக்கு அதிகாரத்தை வழங்கிய அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும், தமக்கு வாக்களித்த வாக்களிக்காத அனைவரும் இந்த நாட்டு பிரஜையாகவே நான் பார்க்கிறேன் என்பதாகவும் கௌரவ ஜனாதிபதி Anura Kumara Dhisanayaka அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். தொடர்ந்து அவர் தன்னுடைய கொள்கைகளை பற்றி சொல்லும் பொழுது, இலங்கை ஒரு ஜனநாயக நாடு என்ற வகையில் தனியொரு கட்சி நாட்டை ஆள வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. எனவே அனைத்து பிரஜைகளின் தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கு தாம் கடமைப்பட்டிருப்பதாகவும் அதற்கு பொறுப்பு கூறுவதாகவும் மக்களுக்கான பொறுப்பு தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் இந்த தருணத்தில் இருந்து ஜனாதிபதி என்ற வகையில் மக்களின் பொறுப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்வேன் எனவும் நாம் ஒரே நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டுள்ளோம் என்பதை தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் தெளிவுபடுத்தியுள்ளனர். மேலும் இந்த நாட்டில் இதற்கு பின்னால இனவாத அரசியலுக்கோ மதவாதத்திற்கோ இடம் கிடையாது என்றும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். தொடர்ச்சியாக அவர் சொல்லும் பொழுது, ஆனால் எமது நாட்டில் மீண்டும் அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக இனவாத மதவாத கோஷங்களை எழுப்புவதற்கு எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என்று நான் உறுதி கொள்கிறேன், உறுதியளிக்கிறேன் என்றும் கூறியிருந்தார். அனைவரும் மக்கள் பிரதிநிதிகள் என்றால் பாராளுமன்றத்தில் கூறப்படும் அனைத்தையும் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வலுவான அரச சேவையின்றி நாடு ஒருபோதும் முன்னோக்கி செல்ல முடியாது. திறமையான பொதுச்சேவை, மக்களின் நல்வாழ்வுக்காக செயல்படும் பொதுச்சேவை இந்த நாட்டில் மீண்டும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்காக அரசு ஊழியர்களிடம் இருந்து எமக்கு பலமான ஆணை வழங்கப்பட்டுள்ளதாக நான் நினைக்கிறேன். அதில் கவனம் செலுத்தியுள்ளனர். ஒவ்வொரு குடிமகனும் அவரவரது மதம், கலாச்சாரம் மற்றும் மொழியின் அடிப்படையில் தனிமைப்படுத்தப்படக்கூடாது. அரசியல் மாற்றங்கள் வரலாம். சுதந்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்று. எனவே அனைவருக்கும் அச்சம் மற்றும் சந்தேகம் இல்லாத ஜனநாயக மற்றும் சுதந்திரமான அரசை உருவாக்குவது நமது பொறுப்பு. அதை நிறைவேற்றுவோம் என்று நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம் என்று பேசியிருக்கிறார். இதற்கு முன்னால இந்த அளவுக்கு யாருமே பேசியது கிடையாது. இதற்கு முன்னால் இருந்த அந்த துவேஷங்களை பற்றி நாங்கள் அறிந்திருக்கிறோம். குறிப்பாக சிறுபான்மையினருக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதற்கு முன் யாரும் பேசாத முக்கியமான பல விடயங்களை, குறிப்பாக சிறுபான்மையினர் மக்களுக்கு ஆதரவான பல விடயங்களை இந்த உரையிலே பேசியிருந்தார். அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய கொள்கை கொள்கைகளை பற்றி சொல்ல போக்குல, சட்டத்தின் ஆட்சி அமைய வேண்டும், சட்டம் அமுல்படுத்தப்படுகிறது என்ற உணர்வு மக்களிடம் இருக்க வேண்டும். கடந்த காலங்களில் நாட்டில் நடந்தது சட்டத்தின் மீது மக்களின் நம்பிக்கையை உடைத்துவிட்டது. சட்டம் ஒழுங்கு மீது சாமானிய மக்களின் நம்பிக்கை உடைக்கப்பட்டுள்ளது. வலுப்படுத்தாமல் சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்த முடியாது. சட்டத்தின் மீதுள்ள மக்கள் நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும். கடந்த காலங்களில் சர்ச்சைக்குரிய குற்றச் செயல்கள் தொடர்பில் மீள விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் எனவும் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் இவர் கூறியிருந்தார். எனக்கு தெரியும், இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் நடப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னால ஜெஃப்னா யாழ்ப்பாணத்துக்கு போய் அங்கே இழந்த மக்களுடைய நிலங்களை நாங்கள் மீட்டு கொடுப்போம் என்று அந்த தமிழ் மக்களிடத்திலே போய் சொல்லியிருந்தார். இதைத்தான் இந்த இடத்திலே அவர் மீண்டும் சொல்லுகிறார். நான் உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தருகிறேன். சர்ச்சைக்கு வழிவகுத்த குற்றங்கள் அம்பலப்படுத்தப்படும், அவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்படுவார்கள் என்று நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் தருகிறோம். சட்டம் மற்றும் அனுமதிக்கும் ஒரு நாட்டை நாங்கள் விரும்புகிறோம். மக்களால் வெறுக்கப்படும் பாராளுமன்றம் மக்களை ஆள்வதற்கு தகுதியற்றது. ஆகவே மக்களால் விமர்சிக்கப்படும் பாராளுமன்றம் தோற்றம் பெற இடமளிக்க முடியாது. பாராளுமன்றம் மக்களுடன் நெருக்கமாக செயல்பட வேண்டும். இந்த பாராளுமன்றம் மக்களின் பரிசோதனையில் சித்தி பெற வேண்டும். ஜனாதிபதி உட்பட அனைவரும் நாட்டின் சட்டத்திற்கு அடிபணிய வேண்டும் என்றும் இவர் கூறியிருந்தார். நாட்டில் இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய குற்றங்களை முறையாக விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம். I M F அதாவது சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்திட்டத்துடன் பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்படும். சர்வதேச நாணய நிதியத்துடனான பணியாளர் மட்ட இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் வரக்கூடிய சனிக்கிழமை இருபத்தி மூன்றாம் திகதி கைச்சாத்திடப்படும். நாணய நிதியத்துடனான செயற்திட்டத்தை இந்த ஆண்டுக்குள் பூரணப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். தொடர்ந்து அவர் சொல்ல போக்குல கிளியர் Sri Lanka கருத்திட்டத்துக்காக விசேட ஜனாதிபதி செயலணி அமைக்கப்படும். சிறந்த மாற்றத்துக்கு அரசியல் கட்டமைப்பு மாற்றமடைவதை போன்று சமூக கட்டமைப்பு மாற்றம் பெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி கூறினார். கூட்டுறவு வலையமைப்பை மீண்டும் பலப்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். நான்கு மில்லியன் சுற்றுலா பயணிகளை வரவழைத்து எட்டு பில்லியன் டாலர் பொருளாதாரத்தை உருவாக்குவதே தற்போதைய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. ஐந்து வருடங்கள் ஐந்து வருடங்களுக்குள் தகவல் தொழில்நுட்ப துறையுடன் தொடர்புடைய நிபுணர்களின் எண்ணிக்கையை இரண்டு இலட்சமாக உயர்த்த எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஜனாதிபதி அவர்கள் இதிலே சொல்லியிருந்தார்கள். தகவல் தொழில்நுட்ப துறையில் ஏற்றுமதி வருமானம் ஐந்து பில்லியன் டாலர்களாக அதிகரிக்கப்பட உள்ளது. இது போன்ற முக்கியமான பல கொள்கைகளை ஜனாதிபதி அவர்கள் இந்த பாராளுமன்ற முதலாவது கன்னி அமர்விலே சொல்லியிருந்தார். இது போன்ற முக்கியமான செயல் திட்டங்களை இந்த பத்தாவது பாராளுமன்ற முதலாவது கன்னி அமர்வுல கௌரவ ஜனாதிபதி Anura Kumara Dhisanayaka அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். எனவே இதற்கு பிறகு இந்த என்பிபி கட்சி இந்த நாட்டை எந்த முறையில் வழிநடத்தி செல்லும் என்று நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்கள் நாட்டு நடப்பாக இருக்கலாம், உலக நடப்பாக இருக்கலாம், ஜெனரல் நாலேஜாக இருக்கலாம், அனைத்து விடயங்களை நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. மேலும் இதை பத்தி பேசினா நல்லா இருக்கும்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.